ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம் என்ன பொறுத்தவர காவியம் அப்படின்னு அந்த பாட்டை பாடி பாடி என்கரேஜ் பண்ணுவாரு.
விருதை கையில வச்சிருக்கிறப்போ எப்படி இருக்கு மேம்?
நான் எந்திரிச்சு நடந்தா எவ்வளவு சந்தோஷப்படுவேனோ அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கேன்.
ஆஹா.
முதல்ல வந்து கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். இப்படிப்பட்ட கணவரை எனக்கு கொடுத்ததுக்காக நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த மேடையில் வந்து நான் ஃபஸ்ட்டு அடிபடும் போது நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், கண்டிப்பாங்க நம்ம ஏதாவது ஒன்று சாதிப்போம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் இவர் எனக்கு சொன்ன வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா, நான் அடிபட்டு எனக்கு என்னோட வாழ்க்கை வந்து 2011 கல்யாணம் ஆச்சு, 12ல் ஒரு குழந்தை, 13ல் அப்படியே டோட்டலாக லைஃப் வந்து மாறிடுச்சு. என்ன பண்ணுவோம் அப்படின்ற நிலைமையெல்லாம் என்னால் முடியவே இல்லை. ரெண்டு காலுமே செயலிழந்துருச்சு. டாக்டர் வந்து உங்கள் மனைவியால் இனி நடக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லி என் கையை வந்து ஒரு பிடிச்சாரு. பிடிச்ச அன்னைக்கு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நீ எனக்கு மனைவியா இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம குழந்தைக்கு நீ தாயா இரு, எனக்கு அது போதும், எனக்கு அதே போதும். ஏன்னா ஒரு பெண் இல்லைன்னா அந்த வீடு வீடா இருக்காது. பெண் வந்து ஒரு வீட்டில் வந்து நடக்க முடியலைனாலும் நீ பரவாயில்ல, நீ வந்து உயிரோடு இருந்தா எனக்கு அது போதும், உன்னால முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு கொடுத்தாரு. இந்த அளவுக்கு நம்பிக்கையை கொடுக்கும்போது நம்ம ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணணும். எனக்கு வந்து என்னன்னா, என்னுடைய குறையை காட்டி யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நிற்க கூடாது. கடவுள் எனக்கு விலையேற பெற்ற கையை எனக்கு கொடுத்துருக்காரு. அப்ப அந்த கையை வச்சு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நான் வந்து நினைச்சேன். எங்ககிட்ட என்ன பண்றதுன்னு தெரில. ஏன்னா இடுப்புக்கு கீழே எந்த உணர்வுகளும் கிடையாது, கால்கள் செயலிழந்துருச்சு, எந்த மூமெண்ட்ஸ் எதுவுமே வந்து கிடையாது. அப்படிங்கும் போது என்ன பண்ண முடியும், வேலைக்கு போக முடியாது. எங்களுக்கு வந்து ஒருத்தவங்க மாடு வந்து வாங்கி கொடுத்து உதவி பண்ணாங்க, கொஞ்சம் கை தூக்கி விட்டாங்க, அது போதும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாட்டு மூலியமாக தான் வருமானத்தை வச்சு வாழ்ந்துட்டு இருந்தோம். பாப்பா பெருசாக ஆக எங்களுக்கு வருமானம் பத்தல. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது மாட்டு சாணம் ஒரு நாள் அள்ளிட்டு இருக்கும் போது யோசிச்சேன், ஏன் இந்த நம்ம சாணத்தை விலை மதிப்பா நம்ம மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி இயற்கையான முறையில் சாம்பிராணியும் விளக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு சேல்ஸ் பண்ணினேன். அதே கட்டத்தில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு பத்திரிகையை கொடுக்கறதுக்கு கூட எனக்கிட்ட வந்து யோசிச்சாங்க, சகுனம் பார்த்தாங்க, ஒதுக்கி வச்சாங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். ஏன்னா அவங்க அன்னைக்கு என்னை ஒதுக்கி வைக்கலைன்னா இன்னைக்கு நான் இந்த மேடையில நான் வந்து நிற்க முடியாது. ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கு. அன்னைக்கு என்னை ஒதுக்கி வச்சாங்க, ஆனா கடவுள் என்னை ஒதுக்கி வைக்கல. இன்னைக்கு எல்லார் வீட்லயும் நான் செய்யற விளக்கும் சாம்பிராணியும் சாமியோட சன்னிதானத்துக்கு முன்னாடி இருக்கு. அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. அதே நேரத்துல என் கணவர் அடிக்கடி ஒண்ணு சொல்லுவார், அவங்க ஒதுக்கி வச்சா ஒதுக்கி வச்சுட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் பாடுவாரு. ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம் என்ன பொறுத்தவர காவியம் அப்படின்னு அந்த பாட்டை பாடி பாடி என்கரேஜ் பண்ணுவார். எனக்கு வந்து தெரியும், ஆனால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய தன்னம்பிக்கை. கண்டிப்பாக இன்னும் வாழ்க்கையில் நான் அடுத்தடுத்தபடியாக நான் போவேன். எப்படி சொல்றது, என் கணவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டங்கள் அவமானங்களை எல்லாம் தாண்டி இன்னைக்கு நான் வந்து வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை போல தண்டுவட அடிப்பட்டவங்களும் இந்த மாற்றுத்திறனாளிகள் யாரும் வந்து ஒதுக்கப்பட்டவங்க கிடையாது. இந்த உலகத்தில் நம்மளுக்கும் வாழ்வதற்கு எல்லா உரிமையும் இருக்குது. அதனால எல்லாரும் வெளியில வாங்க. கண்டிப்பாக எல்லா பெண்களுக்குள்ளேயும் ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தியை வெளிக்கொண்டு வருவதற்கு இந்த சக்தி மசாலா டீம் இருக்குது.
ஆஹா,
ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் எனக்கு இன்டர்வியூ எடுத்த ஜூரி மேடம் அருணா மேடத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன் மேடம்.
சூப்பர்மா.
உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க மேடம்.
Thank you.
நன்றி.
ஆக்சுவலி இந்த விருது உங்களுக்கு கொடுப்பதின் மூலமாக எங்களுக்கு தான் பெருமை. இந்த விருதை வாங்கியதற்காக நாங்கள் அனைவரும் ஒரு பெரிய நன்றி உங்களுக்கு சொல்லிக்கிறோம் சார். வேற லெவல் சார். மேல அவங்கள ஏத்தி விட்டுட்டு அவர் என்ன பண்றாரு நான் தேடிக்கிட்டே இருந்தேன். அவங்க மேல வரும்பொழுது கீழே நின்று அப்படியே அந்த குழந்தை ஆனுவல் டேல பெர்ஃபார்ம் பண்ணா அப்பா எடுப்பாங்க பார்த்திருக்கேன். மனைவி இந்த மேடையில விருது வாங்கும் பொழுது அந்த போனை வச்சுக்கிட்டு கண் கலங்கி நின்று கொண்டிருந்தார். இது அந்த அவார்டை விட பெருசு சார் உங்களுடைய அன்பு. உலகத்துக்கு ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறோம், இவங்க மாற்றுத்திறனாளி மட்டும் கிடையாது, இனி இந்த உலகத்தையே மாற்றும் திறனாளி.